திருப்பூரில் படிக்கிற போது கோரா வந்திருந்தார். கோரா, ஆந்திர மாநில கோரா. அவரும் அவர் வந்து பேசினார். அவருடைய ஆங்கில பேச்சை மொழிபெயர்க்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. அப்புறம் நான் தான் மொழிபெயர்த்தேன் கோரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது எழுபதுல பகுத்தறிவாளர்களை தொடங்கணும்னு ஐயா முடிவு பண்ணாங்க. அப்போ எல்லாம் கூடி பேசும்போது அப்புறம் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகம் நினைக்கிறேன், எக்மூரில் அந்த அருங்காட்சியகத்தில் மேலே மாடியில், எக்மூர்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், அந்த மியூசியம்னு பேர், மியூசியம் என்னமோ அதுக்கு பேர் நினைக்கிறேன். அதில் மேலே மாடியில் ஐயா தலைமையில் பகுத்தறிவாளர் கழகம் தொடங்குறதுன்னு போட்டோம். தலைவர், செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் போட்டாங்க. அதில் வந்து என்னுடைய பேர் இருக்கு. அதற்கு பின்னால் நான் எம்ஏ முடித்த பின்னால் அதே கல்லூரியில் என்னை லெக்சராக போட்டாங்க. ஜெயராமச்சந்திரனுடைய பரிந்துரையின் பேரில் ஆசிரியர் ஆசிரியரை வந்து சொன்னீங்க. அதே கல்லூரியில், நான் படித்த கல்லூரியில் எழுபதில் முடிக்கிறேன், எழுபது ஜூனில் முடிக்கிறேன், ஜூலையில் அப்பாயின்மெண்ட்டுங்க அதே கல்லூரியில். நான் கொஞ்ச நாள் அங்கே வேலை பார்த்தேன். வேலை பார்த்தா பசங்கள்லாம் எல்லாம் சாருன்னு எவனும் சொல்ல மாட்டேங்கிறான், அண்ணே அண்ணே எல்லாம் அண்ணே அண்ணேன்னு தான் இப்படி தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் முடிச்சிட்டுங்க, எனக்கு கொஞ்சம் அந்த சென்னை வாழ்க்கை எனக்கு பிடிக்கல. ஒரு ஆண்டு இருந்துட்டு அப்புறம் நான் அங்கேருந்து புறப்பட்டேன். புறப்பட்ட அப்புறம் திருப்பூரில் ரெண்டு ஆண்டு பணியாற்றினேன். அப்புறம் திருப்பூரில் படிக்கிற போது கோரா வந்திருந்தார். கோரா, ஆந்திர மாநில கோரா. அவரும் அவர் வந்து பேசினார். அவருடைய ஆங்கில பேச்சை மொழிபெயர்க்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. அப்புறம் நான் தான் மொழிபெயர்த்தேன் கோரா. மழை பெய்யுதுங்க. மழை பெஞ்சா கோரா கீழே இறங்கி, மேடை விட்டு கீழே இறங்கி வந்து நிற்கிறார். என்னை கூப்பிடுறாரு, you come down அப்படிங்கிறாரு. நான் எப்படி நனையிறது அப்படின்னு நான் தயங்கிட்டே நிற்கிறேன். அவர் கீழே, அவர் கதர் சட்டி கதர் வெட்டி போட்டு நிற்கிற போத்திட்டு நிற்கிறாரு. நம்ம பேண்ட் செட்டு போட்டுக்கிட்டு அழுக்காகுமே தான் நனையுமே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். You come down my பாய்ன்னு கூப்பிடுறாரு. அப்புறம் கீழே போய் நான் இறங்கினேன்னா கொஞ்ச நேரம் மழை நின்றுச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் கோரா பேசினாரு. அப்படியே அப்போ நான் முதல்ல சொல்லிட்டேன், this is my first translating முறை, அதனால் you please speak in simple language அப்படி. ஓகே don't worry அப்படின்ட்டார். அதே மாதிரிங்க, ஏன்னா அப்போ தான் நான் அது ஆங்கில பேச்சை மொழிபெயர்க்க போகிறேன். அதனால் இவர் பாட்டுக்கு ஏதாவது ரொம்ப உயர்ந்த நடையில் பேசிட்டாருன்னா நம்மளால் மொழிபெயர்க்க முடியாது, உள்ளே சொல்லணும்ல. அப்புறம் அங்கே போய் நின்று தத்து புத்துன்னு உளரக்கூடாது. அப்புறம் அவர் ஒன்று கவ don't worry அப்படின்ட்டார். அப்புறம் பார்த்தா அவர் பேசின பேச்சுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா கூட நல்லா மொழிபெயர்க்கலாம் மாட்டிருக்குன்ட்டு அவ்வளோ எளிமையாக இருந்தது.
ம்.
நான் மொழிபெயர்த்தேன். அது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சிங்க.
பகுத்தறிவாளர் கழகம் துவக்கம் இருந்துச்சுல்ல, அந்த பெரியார் துவக்கம், அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க, அதை சொல்லணுங்க அதை சொல்லணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது எழுபதுல பகுத்தறிவாளர் கழகம் தொடங்கணும்னு ஐயா முடிவு பண்ணாங்க. அப்போ எல்லாம் கூடி பேசும்போது அப்புறம் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகம் நினைக்கிறேன், எக்மூரில் அந்த அருங்காட்சியகத்தில் மேலே மாடியில், எக்மூர்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், அந்த மியூசியம்னு பேர், மியூசியமே என்னமோ அதுக்கு பேர் நினைக்கிறேன். அதில் மேலே மாடியில் ஐயா தலைமையில் பகுத்தறிவாளர் கழகம் தொடங்குறதுன்னு போட்டோம். போட்டு எல்லாம் பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதில் ஐயா முன்னிலையில் தான் எல்லாம். அப்போ எல்லாம் ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாங்க. அப்புறம் மாணவர்கள் சார்பாக என்ன பேச சொன்னாங்க. அப்போ நான் செகண்ட் டைமே படிக்கிறேன். மாணவர்கள் சார்பில் என்ன பேச சொன்னாங்க. அப்போ நான் ஐயா மேடையில் உட்காந்துருக்காரு, நான் அப்போல்லாம் ரொம்ப வேகங்க. அதனால் நான் என்ன சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இப்படி நம்ம இத்தனை கோயில்கள் கட்டி வச்சுட்டு அநியாயம் பண்ணுறானுங்க, நீங்கள் ஆணையிடுங்கள், ஒரே நாளில் எல்லா கோயிலையும் இடிச்சிடலாம் அப்படின்னு. ஐயா வந்து நான் காது கொடுத்து நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தார். கடைசியில் ஐயா பேசுகிற போது என்ன சொன்னார், இந்த மாதிரி நண்பர் காளிமுத்து இப்படி சொன்னார், இப்படி சொன்னவன் எவனும் இப்போ எங்கிட்ட இல்லை அப்படின்னாரு. இப்படி இடிக்கணும்னு சொன்னவன் எவன் எங்கிட்ட இல்லை, எல்லாம் ஓடி போயிட்டான் ஓடி போயிட்டாங்க அப்படின்ட்டாரு. எல்லாம் சரி, ஆமாம் ஆமாம்
அதாவது தீவிரவாதம் பேசியவர்கள் நிலைச்சு நிற்க மாட்டார்கள் என்ற கருத்து
சொல்லிட்டாரு. அப்புறம் அது தலைவர், செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் போட்டாங்க. அதில் வந்து என்னுடைய பேர் இருக்கும். இன்றைக்கு அந்த பேம்ப்ளெட் நான் வச்சுருக்கிறேன்.
இது கலைவாணர் அரங்கம் தானே அது?
இல்லை இல்லை, முதல்ல நடந்தது எக்மோரில், அந்த ஆமாம் ஆவண காப்பத்தில் ஆவண காப்பத்தில் அதனுடைய தொடக்க விழா கலைவாணர் அரங்கத்தில் நடந்தது.
ஆ ஆ எக்மோர்ல இந்த இடம். ம்
அந்த அதில் வந்து அதை செயலாளர், தலைவர், புரவலர், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர், செயற்குழு உறுப்பினர்கள் போட்டிருப்பாங்க.
ம்
அதில் என்னுடைய பெயர் இருக்கும். அது என்னவோ தெரியல, அந்த செயற்குழு உறுப்பினர்கள் எல்லா பேரும் செத்து போயிட்டான், நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். அண்மையில் செத்து போனால் ஒரு விபி சண்முகசுந்தரம், விபி சண்முகசுந்தரம் அதில் இருக்கார். செயற்குழு உறுப்பினர்கள் அவர் இருக்கார் சட்டக்கல்லூரி சார்பில். அது அது ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் வந்து பகுத்தறிவாளர் கழகத்தில் தொடர்ந்து எல்லாம் செயல்பட்டுட்டு இருந்தோம். வெள்ளையன் வந்து அதில் இருந்தாங்க, திரவியம் அதில் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க.
திரவியம் ஐஏஎஸ்.
ஆ திரவியம் ஐஏஎஸ். அதில் ஆசிரியர் ஒரு கருத்து சொன்னாருங்க. அதில் ஒரு அறிக்கை தயார் பண்ணுறோம். அந்த அறிக்கையில் ஆங்கிலத்தில் திரவியம் எழுதுறார். அதில் என்ன போட்டார்னா, இந்த போராட்டத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதணும். அதுக்கு திரவியம் என்ன பண்ணுறாரு, we will carry on this crusade for ever அப்படின்னு மொழிபெயர்த்தார். உடனே ஆசிரியர் சொன்னார், குருசேடுங்கிறத போடக்கூடாதுன்னார்.
எனக்கு என்ன குருசேடுன்னு ஏன் போடக்கூடாதுங்கிறாரு அப்படின்னு நான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன். குருசேடுங்கிறது அது வந்து ஒரு மதம் சார்பான சொல்லுது, சிலுவை போர் குறிக்கக்கூடியது.
சிலுவை போர் மாதிரி.
அதனால உடனே டக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, சரி இதுதான் காரணமாக இருக்காங்க. அப்புறம் உடனே ஆசிரியர் வந்து சொன்ன உடனே திரவியம் வந்து அதை நீக்கிட்டார். இங்க பாருங்க, எந்த திரவியம் பெரிய ஆளுங்க, நிறைய படித்தவன். இந்திரா காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தால் அந்த அம்மா பேச அவன் தான் மொழிபெயர்ப்பான், திரவியம் தான் மொழிபெயர்ப்பார். அப்படிப்பட்ட பெரிய அறிவாளி இருந்தாலும் அதனால பகுத்தறிவாளர், காங்கிரஸ்காரர். குருசேடுன்னு போட்டோடனே ஆசிரியர் எந்திரிச்சு இதை போடக்கூடாது, இதை நீக்குங்கன்னார். அப்புறம் மாற்றினான். அப்புறம் மாற்றி போட்டாங்க, அந்த அறிக்கை போட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஊர் மற்ற இடங்கள் எல்லாம் பூரா எல்லாம் பண்ணோம், சுற்றுப்பயணம் போனாங்க. மேட்டுப்பாளையத்தில் ஒரு கூட்டம் கிடையாது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது மேட்டுப்பாளையம் கூட்டம். கூவைக்கு ஆசான் தலைமை தாங்கிறார். இப்போ நான் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன். ஐயா வந்து பேசுகிறாரு, அது அந்த புத்தகம் புத்தகத்திலே இருக்குது. மேட்டுப்பாளையம் கூட்டத்தில் ஐயா பேசுகிறாரு. டாக்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் பண்ணுங்கன்னு சொன்னேன். டாக்டர்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு தைரியம் உங்களுக்கு தைரியம் இருந்தால் பண்ணுங்க அப்படின்னா. அது அப்படியே புத்தகத்தில் இருக்குங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு ஐயா அந்த மயக்க நிலையில தெரிஞ்சு பார்த்து ஐயா என்ன கேட்குறாரு, அந்த டாக்டர் நல்லா இருக்காரான்னு கேட்டார். டாக்டர் நல்லா இருக்காரான்னு கேட்டேன்.
பேஷண்டா இருந்தவரே ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டவரு கேட்குறாரு.
ஆமா, அவர் கே டாக்டர் நல்லா இருக்காரான்னு கேட்டாராம்மா. அதான் நான் அப்படி கேட்டேன்னு சொல்லி அவரே சொல்றாருங்க, ஐயாவே சொல்றாரு. அது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சிங்க அதெல்லாம். சிறு சிறுன்னு சிரிக்கிறான் கூட்டம் போகிறான். அப்புறம் அதுக்கப்புறம் ஐயா வந்து அப்புறம் நான் திருப்பூரில் வேலை பார்க்குற போது ஐயா ஒட்டன்சத்திரத்தை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒட்டன்சத்திரத்தில் நாச்சிமுத்துன்னு சொல்லி எங்கள் உறவினர் ஒருத்தர் அண்ணா இருங்க, அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய பள்ளி ஒன்று அங்கே இருக்குது. அந்த உயர்நிலை பள்ளிக்கு ஐயா பேசுறதுக்காக கூப்பிட்டேன். கூப்பிட்டோடனே ஐயா ஐயா கொஞ்சம் உடம்புக்கு முடியல அந்த நேரத்தில், எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலையாப்பா, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டார். இப்போ நான் யோசனை பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன். சரி வர்றேன் அப்படின்ட்டார். சரி நீ கூப்பிடுற நான் வர்றேன்ட்டார். அப்படியே ஒட்டஞ்சத்திரத்துலையும் ஒரு கூட்டம் போட்டுரு அப்படின்ட்டாரு. ஐயா உடம்புக்கு முடியலைங்கிறீங்க, அங்கெல்லாம் எதுங்க? இல்லை சமாளிச்சுக்கலாம் நீ போடு அப்படின்ட்டாரு. நாலு மணி வரைக்கும் உயர்நிலை பள்ளியில் கூட்டம்ங்க. அதை முடிச்சிட்டுங்க ஒட்டஞ்சத்திரத்தில் கூட்டம் ஆறு மணிக்கு கூட்டம்ங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அஞ்சரை மணிக்கு புறப்பட்டு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். எத்தனை மணிக்கு கூட்டம் கேட்டால் ஆறு மணிக்குன்னா.
சரி கூட்டத்தை ஆரம்பிச்சிடலாமா? ஆறு மணிக்கு ஐயா கொண்டு மேலே கூரை வச்சாச்சுங்க. மைக்கு மூணு நாள் வச்சுட்டோம். தலைவர் அவர்களே, கூடியுள்ள இப்போ பொதுமக்களே அப்படின்னு ஒருத்தனும் இல்லை. மைக் செட்டுக்காரனும் நானும் தான், ரெண்டு மூணு பேர் தான் முன்னால் நிற்கிறேன். நம்ம ஆளுங்களாம் இப்போ ஏழு மணிக்கு தானே வருவான். அவரும் பார்த்துட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்செல்லாம் திமு திமுன்னு கூட்டம் வந்துருச்சுங்க. கூட்டம் நல்ல நல்ல கூட்டம். பேசிட்டு அப்புறம் ஐயா திண்டுக்கலுக்கு புறப்பட்டார். அது ஒரு நிகழ்ச்சிங்க, நல்ல நிகழ்ச்சி. அந்த மாதிரி ஐயா வாழ்க்கையில் வந்துங்க சுவையான செய்திகள் வந்து நிறையா இருக்குது.